நாட்டிற்காக ராணுவ வீரர்கள் தங்களின் உயிரை பணயம் வைத்து போராடி தற்பொழுது 44 பேர் உடல் சிதறி இறந்த சம்பவம் நாட்டையே கதிகலங்க வைத்துள்ளது. இந்த நிலையில் போக்குவரத்து காவலர் ஒருவர் செய்த செயலால் அனைவரையும் முகம் சுளிக்க வைத்துள்ளது. இதுபோன்ற சம்பவங்களால் காவல்துறை மீதான களங்கம் நாளுக்கு நாள் கூடிக்கொண்டேதான் செல்கின்றது. இந்த நிலையில் சென்னையில் போக்குவரத்து காவலர் 100 ரூபாய் லஞ்சம் கேட்டு இளைஞரை தாக்கிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இளைஞரிடம் 100 ரூபாய் லஞ்சம் கேட்டதாகவும் தர மறுத்ததால் அவர்களை ஆய்வாளர் தாக்கியதாக கூறி அந்த வீடியோ வைரலாகி வருகிறது. இந்த சம்பவத்தின் பொழுது தன்னை வீடியோ எடுக்கின்றார்கள் என்று தெரிந்தும் செல்போனை பறிக்க முயல்கிறார் ஒரு காவலர். இருந்தாலும் ஒருவர் துணிச்சலாக போக்குவரத்து உதவி ஆய்வாளரின் கைகளையும் பிடித்துக்கொண்டு இப்பொழுது போட்டோ எடுங்கள் என்கிறார். இப்படி தங்கள் மீது பொதுமக்கள் கடுமையாக நடந்து கொண்ட போதிலும் போக்குவரத்து காவலர்களால் வாய் கூட திறக்க முடியவில்லை. காவலர்கள் தங்கள் மீது தவறில்லை என்றால் நிச்சயம் அவர்களை சும்மா விட்டிருக்க வாய்ப்பில்லை. தங்கள் தரப்பில் தவறு இருந்த காரணத்தினாலேயே இவ்வளவு நடந்தும் ஒன்றும் செய்யாமல் இருந்திருக்கின்றனர். பொதுமக்கள் அனைவரும் ராணுவ வீரர்களுடன் போக்குவரத்து காவல்துறையை ஒப்பிட்டு கழுவி ஊற்றி வருகின்றனர். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க கமெண்ட்ஸ்ல கழுவி ஊத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எனபிள் பண்ணிக்கோங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.